Hi dudes, this is R D Madhan. இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் ஒரு சிறப்பான தீர்ப்பை கொடுத்துருக்காங்க எகெயின்ஸ்ட் ஸ்ட்ரீட் டாக்ஸ். இந்த தெருநாய்களோட தொல்லை ரொம்ப அதிகமானதுனால டெல்லியில் அதை கட்டுப்படுத்த சொல்லி எட்டு வாரத்தில் இது எல்லாமே சீரமைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பான தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. ரொம்ப டென்ஷன் ஆகி ஸோ அது என்னென்ன தீர்ப்பு, எதனால் அவ்வளோ டென்ஷன் ஆனாங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். உச்சநீதிமன்றோட தீர்ப்பில் முதலாவது அவங்க சொல்கிறது வந்து டெல்லியோட ஸ்ட்ரீட்டை டாக் ஃப்ரீ சொசைட்டி ஆக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற எல்லா தெருக்களிலுமே இருக்கிற தெருநாய்களை எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அப்புறப்படுத்த சொல்கிறாங்க. அது எதுக்கு அப்படின்னா அந்த குழந்தைகளையும் பெரியவங்களையும் காப்பாற்றுறதுக்காக. குழந்தை வந்து அதிகமாக டாக், அதாவது தெருநாய்களை கடிப்பட்டு ரேபிஸ் நோயில் அதிகமாக பாதிப்படுறாங்க. முதியவர்கள் அதே மாதிரி வண்டி போயிட்டு இருக்கிறப்போ உள்ள வந்து அதிகமான ஆக்சிடென்ட் ஆகுது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக தெருநாய்களை முற்றிலுமாக அங்கிருந்து அப்புறப்படுத்த சொல்கிறாங்க. ரெண்டாவதா சொல்ற தீர்ப்பு எதுக்குன்னா, அந்த டாக் லவர்ஸ், நாய் பிரியர்கள் கொஞ்சம் பேர் திரியாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எகென்ஸ்டா சொல்றாங்க. ஏன்னா ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே டெல்லியில வந்து இங்க இருக்கிற நாய்களை அப்புறப்படுத்த சொல்லி சென்ட்ரல், அதாவது உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சு. ஆனா எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்க முடியல. என்ன ரீசன்னா, அங்க இருக்கிற நாய் பிரியர்கள் வந்து நாங்க இந்த நாயை பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போய் எங்கிருந்து அவங்க எடுத்துட்டு வந்தாங்களோ அங்கேயே கொண்டு போய் விட்டுறாங்க. அதனால இப்போ அந்த உச்சநீதிமன்றம் என்ன கேட்கறாங்க அப்படின்றப்போ, இது மூலமா ஏதோ ப்ராப்ளம் ஆச்சா நீங்க பொறுப்பெடுத்துப்பீங்களா, அதனால டாக் லவர்ஸ்னு யாராச்சும் இனிமேல் இதை தடை பண்ண வந்தாங்க அப்படின்னா அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது பாயிண்ட்ல ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. மூணாவது பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா, இந்த நீங்க டாக் லவர்ஸ் இருப்பாங்கல்ல, ஸோ உங்களுக்கெல்லாம் வந்து நாய் வளர்க்கணும் அப்படின்னா தாராளமா வளங்க, உங்களுடைய கண்ட்ரோல்ல உங்க காம்பவுண்டுக்குள்ள வச்சு வளர்த்துங்க. தெரு தெருநாயில் வந்து நான் போட்டு சாப்பாடு மட்டும் போட்டுக்குவேன், அது மூலமா வர்ற விளைவுகள் நான் வந்து அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது, சாப்பாடு மட்டும் நான் போ போட்டு நாய்களை பராமரிப்பேன் அப்படின்னா அந்த நாயால என்ன ஏற்பட்டாலும் அது நீங்க தான் பொறுப்பு. அப்படி இல்லையா நீங்க வளர்க்குற நாயை உங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கங்க. நீங்க வெளியே கூட்டிட்டு வரீங்கன்னா அதுக்குன்னு ஒரு சில இடங்கள் இருக்கு பாத்தீங்கன்னா, அங்க மட்டும் தான் கூட்டிட்டு வரணும். அது வாயை வந்து நீங்க கவர் பண்ணி தான் கூட்டிட்டு வரணும். அப்படி கூட்டிட்டு வர முடிஞ்சா நீங்க வளருங்க, இல்லையா அப்படின்னா நீங்க அதை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. ஸோ நாலாவது என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரேபிஸ், ரேபிஸ்னால அவ்வளோ குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்றது வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ரேபிஸே இருக்கக்கூடாது இந்தியாவில் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபாலோ பண்ண அப்படின்னா இப்போ இருந்து இந்த தெருநாய்களை கட்டுப்படுத்தணும். அப்பதான் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள WHO சொல்ற அந்த ரேபிஸ் ஃப்ரீ சொசைட்டி ஆக்கணும். அதுக்கு யார் எகென்ஸ்டா வந்தாலும் அவங்க மேல ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தெளிவா ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கு. அதே மாதிரி வந்து ஒரு ஹெல்ப்லைன் உருவாக்க சொல்றாங்க. டெல்லியில எங்க இந்த தெருநாய் இருந்தாலுமே அவங்க ஃபோன் வந்து வித்தின் நாலு ஹவர்ஸ்ல வந்து அந்த நாயை வந்து அப்புறப்படுத்திடணும். இன்கேஸ் வந்து ஏதோ ஒரு நாய் மூலமா ஒரு கேஸ் ஆகுது அப்படின்றப்போ, நாய் கடிச்சது கேஸ் ஆகுதுன்னா ஒரு வாரத்துல அந்த கேஸ் சால்வ் பண்ணி ஆகணும். இதுதான் வந்து உச்சநீதிமன்றம் கொண்டு வந்திருக்கிற தீர்ப்புல முக்கியமான தீர்ப்புகள். உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பர்திவாலா மகாதேவன் இவங்க ரெண்டு பேரும் எதை பேஸ் பண்ணி இந்த மாதிரி தீர்ப்பு கொடுத்திருக்காங்க அப்படின்னா, ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு லட்சம் கேஸ் வந்து ஃபைல் ஆகுது அனிமல்ஸ் மூலமா அட்டாக்ல. ஸோ அதுல இருபத்தி ரெண்டு லட்சம் கேஸ் வந்து ஒன்லி ஃபார் டாக்ஸ், இந்த தெருநாய்களாலையும் இந்த வளர்ப்பு நாய்களாலையும் தான் இருபத்தி ரெண்டு லட்சம் கேஸ் ஃபை ஃபைல் ஆகுது. மற்ற கேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நாய் வந்து இந்த மாடு வந்து குறுக்க வந்துருச்சு, குரங்கு கடிச்சிருச்சு, அனிமல் கடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு மற்ற கேஸ்ல ஒரு ஆறு லட்சம் தான். ஆனால் இதுல ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து அதிகமாக வர்றது இந்த தெருநாய்களாலையும் வளர்ப்பு நாய்களாலையும் தான். ஸோ இதை வந்து இப்போ கண்ட்ரோல் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு இப்போ ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கு மேலே ரேபிஸ் கேஸ் வந்து ஃபைல் ஆகுது. ஸோ ரேபிஸ் மூலம் பாதிக்கப்படுற குழந்தைகள் வந்து இப்போ நாய் வந்து விளையாண்டு இருக்கிறப்ப கடிச்சிருச்சு அப்படின்றப்போ அவங்க வந்து வீட்டில் பயந்துட்டு சொல்ல மாட்டாங்க. அப்போ அது என்ன பிரச்சனை ஆகுன்றப்ப கொஞ்ச நாள் எஃபெக்ட் கொஞ்சம் பெருசாகி அதனோட பாதிப்பு வந்து அவங்களோட இறப்பு வரைக்குமே போயிடும். அதனால ரேபிஸ் இல்லாத ஒரு இந்தியா உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உச்சநீதிமன்றமும் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனும் இப்போ உள்ள உள்ள வந்து இறங்கியிருக்காங்க. இது வந்து சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். கிராம பகுதியில் இதை விட தாக்கங்கள் ரொம்ப கொடுமையாகவே இருக்கும் இந்த தெருநாய்களால். கிராம பகுதிகளில் கால்நடை வளர்ப்பு தான் பிரதான தொழில். அதுவும் ஒரு சில த இப்போ வந்து தமிழ்நாடு மாதிரி இடத்துல ஒரு சில கிராமங்களில் வந்து கால்நடை வளர்ப்பு தான் ஒரு ஒரு முக்கியமான முதுகெலும்பான பொருளாதாரமாக நிறைய பேர்த்து இருக்கு. அந்த மாதிரி இருக்கிறப்ப ஒரு ஆடு ஒரு ஐம்பது ஆடு வளர்த்திட்டு இருக்கிற ஒருத்தருடைய பட்டியல வந்து ஒரு நாலு நாய் பூந்து ஒரு நாற்பது ஆட்டை கொன்றுச்சு அப்படின்றப்போ அவங்களுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரமே அந்த இடத்துல அப்படி படுத்துருது. இப்போ ஒருத்தர் வந்து எக்ஸாம்பிள் எடுத்துங்களா, ஒரு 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 அப்பார்ட்மெண்ட் வந்து பெருசாக கட்டி வாடகைக்கு விட்டுருக்காரு. அப்போ அந்த ஒரு அப்பார்ட்மெண்ட்டை வந்து யாராவது இடிச்சிட்டா என்ன மாதிரி ஒரு வழி இருக்குமோ அந்த வழி தான் ஒரு ஐம்பது ஆட்டை கஷ்டப்பட்டு மேய்ச்சிட்டு ஈவினிங் வந்து பட்டியலில் ஓட்டிட்டு காலையில போய் பார்க்கறப்ப அது செத்து கிடக்கிறப்ப அதை விட ஒரு பெரிய வலி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வலிகள் எதனாலனா இந்த மாதிரி தெருநாய்களால தான். இந்த தெருநாய்கள் என்ன பண்றாங்க, அங்க இருக்கிறவங்க சாப்பாடு போடுறாங்க, ரெண்டு மூணு சாப்பாடு போடுறாங்க. அது சாப்பாடு கிடைக்காத என்ன ஆகுதோ அதுவே உணவை தேடிக்குது. அந்த மாதிரி போறப்ப எக்ஸஸா இருக்கிற நாய்கள் மூலமா பாதிக்கப்படுற ஒன்னு ரெண்டு கிடையாது, அவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. தினம் தினமுமே அவ்வளவு ஆடுகள் வந்து ஆடுகளும் இந்த கன்றுக்குட்டிகளும் அவ்வளவு பாதிக்கப்படுது. இதனால தினம் தினமுமே இப்போ ஒவ்வொரு விவசாயி விவசாயியுமே வந்து நைட்டு நிம்மதியா தூங்குறாங்கன்னா யாருமே தூங்குறது கிடையாது. ஏன்னா நாளைக்கு காலையில நம்மளுடைய ஆடுகள் இருக்குமா இல்லையா அப்படின்றதுக்கு எந்த ஒரு உத்தரவாதமே கிடையாது. என்ன ரீசன் அப்படின்றப்ப இங்க இருக்கிற எக்ஸஸா இருக்கிற இவ்வளவு தெருநாய்கள் தான் அதுக்கு ஒரே காரணம். காலகட்டத்தில் வந்து சாதாரண குடிமக்கள் வந்து தெருநாய்களாலையும் வளர்ப்பு நாய்களும் அவ்வளவு பாதிக்கப்பட்டாலும் அதை வந்து சாதாரணமாக கடந்து போயிடுறாங்க. நான் ஒரு சில எக்ஸாம்பிள் சொல்றேன். பராக் தேசாய் அப்படின்ற சொல்ற ஒருத்தர் வந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வாக்கிங் போயிட்டு இருக்கிறப்ப ஸ்ட்ரீட் டாக்ஸ், அதாவது தெருநாய்களை வந்து அட்டாக் பண்ணி அவர் வந்து கீழே விழுந்துடுறாரு. அவர் யார் அப்படின்னா வாகா பக்ரி அப்படின்ற ஒரு மிகப்பெரிய டீ உடைய டீ தொழிற்சாலையுடைய எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர், அகமதாபாத்லேயே ஒரு மிகப்பெரிய புள்ளி. அவர் வந்து இந்த மாதிரி வாக்கிங் போறப்ப ஸ்ட்ரீட் டாக்ஸ்னால கடிக்க துரத்துறப்ப அவர் கீழே விழுந்துடுறாரு. நாய் கடிக்கல, ஆனா கீழே விழுந்து அவருடைய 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 தலையில வந்து அடிபட்டுருது. அது ஒன் வீக் கழிச்சு அவர் வந்து இறந்துடுறாரு. இது மிகப்பெரிய ஒரு பெரிய கேஸா அங்க வந்து மாறுது. ஸோ இதனோட எஃபெக்ட் என்ன பண்றாங்க, ஹரியானாலையும் பஞ்சாப்லையும் இதுக்கப்புறம் ஸ்ட்ரீட் டாக்ஸ்னால வந்து யாரோ ஒருத்தர் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்றப்ப அதுக்கான இழப்பீடை வந்து யாரு அந்த நாய்க்கு வந்து சாப்பாடு போட்டாங்களோ அவங்க தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு மினிமம் வந்து டென் தௌசண்ட்ல இருந்து ரெண்டு சென்டிமீட்டருக்கு மேல வந்து அதனுடைய காயம் இருந்துச்சுன்னா டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும், இழப்பு ஏற்பட்டா ஒரு லட்சம் வரைக்கும் யாரெல்லாம் சாப்பாடு போடுறாங்களோ அவங்க தான் அந்த தெருநாய்களுக்கு உரிமையாளர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட இருந்து வாங்கி பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வராங்க. இப்போவுமே இவ்வளவு போராட்டம் பண்றாங்க, இவ்வளவு அரசியல் கட்சிகள்கிட்ட போயிட்டு அதை தெரிவிக்கிறாங்க, சாலை மறியல் பண்றாங்க. இதெல்லாமே வந்து பெருசா ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ண மாட்டேங்குது. யாரோ ஒரு பெரிய மனிதர்கள் மேல இந்த மாதிரி ஒரு பாதிப்பு ஏற்படுது, தெருநாய்களை பாதிக்கப்படு ஏற்படுன்றப்போ அப்போ வந்து உடனடியான ஆக்ஷன் எடுத்துட்டு அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இதெல்லாம் எப்போனா ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு முன்னாடி வரைக்கும் தான் இருந்துச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்குமே வந்து தெருநாய்களை கொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல உச்சநீதிமன்றம் சொல்லுது கருணை கொலை பண்ணக்கூடாது, அந்த இடத்த விட்டு ஒண்ணு அப்புறப்படுத்துங்க, ஆனா நாய்களை கொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா சட்டம் கொண்டு வராங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல பாம்பே ஹைகோர்ட் என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி கருணை கொலை பண்ணலாம், இல்லை உங்க ஏரியா அதிகமா இருக்குது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் கொண்டு வரப்ப அதை வந்து உச்சநீதிமன்றம் தடை பண்றாங்க. ஸோ அங்கிருந்தா இப்ப பிரச்சனை ஆகுது. ஏன்னா நாய்களை கொல்லவும் கூடாது, அதுக்கு வந்து நிறைய பேர் சாப்பாடு போட்டு வளர்க்குறாங்க, ஆனால் அவங்க எந்த விதலையும் பொறுப்பெடுத்துக்க மாட்டாங்க. நாங்கள் வீட்டில் மிச்சமான சாப்பாட்டை மட்டும் சாயந்தரம் கொண்டாந்து இருக்கிற நாய்களுக்கு போட்டுட்டு போயிடுவேன். அந்த நாய் வந்து யாரோ ஒருத்தர் கடிச்சாலோ இல்லை ஏதோ பிரச்சனையானாலோ அதுக்கு எனக்கு எந்த பொறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த அந்த போலியான டாக் லவர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, இவங்களால தான் இங்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை ஏற்பட்டு இருக்குது. ஸோ நாய்கள் எல்லாமே வந்து கருணை கொலை பண்ணக்கூடாதுன்னு சொன்ன உச்ச நீதிமன்றமே இப்போ இறங்கி வந்து அங்கே இருக்கிற நாய்கள் எல்லாமே ரெண்டு மாசத்துல வந்து அப்புறப்படுத்தணும்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஏன்னா ஒவ்வொரு ஸ்ட்ரீட்லையுமே நாலுலேருந்து அஞ்சு டாக் அதுக்கு மேலேயுமே இருக்குது. இதனுடைய விளைவு பார்த்தீங்கன்னா நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும் ஃபியூச்சரில் இது வந்து உற்பத்தி அதிகமாச்சுன்னா. ஸோ அது காரணம் என்னன்னா, இங்கே இருக்கவங்க வந்து நான் வந்து நாயை பார்த்துக்கிறேன், நான் வந்து கருணையாக இருக்கேன்னு சொல்லிட்டு தெருநாய்களுக்கு வந்து ஆதரிக்கிற அந்த இந்த நாய் பிரியர்கள் தான். ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற நாய் ஆதரிச்சா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. தெருவில் இருக்கிற நாய்க்கு நீங்கள் சாப்பாடு மட்டும் போடுறதுனால தான் அது வந்து பசியாகிறப்ப அது ட்ரிகர் ஆகி இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணுது. இப்போ வளர்ந்த நாடுகள் எக்ஸாம்பிள் எடுத்தீங்கன்னா சிங்கப்பூர்ல வந்து நீங்கள் வந்து தெருநாய்க்கு சாப்பாடு கொடுக்குறதே இல்லீகல் தான். ஸோ அங்கெல்லாம் வந்து எல்லாமே பேன் பண்ணி தான் வச்சிருக்காங்க, எல்லாமே ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ இப்போ நாங்கள் ஒரே ரெக்வஸ்ட் என்னன்னா, இப்போ இந்தியாவில் டெல்லியில் கொண்டு வந்திருக்க மாதிரி ஒரு சட்டம் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே வரணும். இங்கே இருக்கிற எக்ஸஸாக அதிகமாக இருக்கிற அந்த தெருநாய்கள் முற்றிலுமே வந்து அப்புறப்படுத்தணும், இல்லைன்னா ஒழிக்கப்பட வேணும்.